இந்தியாவோட எல்லை 7000 கிலோமீட்டர் வரை விரிவடைஞ்சிருக்கு. ஆமாங்க, இந்தியா அக்னி 5ங்கிற அணு ஏவுகணை சோதனைய ஒடிசால இருக்கிற சந்திப்பூர்ல வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் நம்ம அப்பாவி இந்திய மக்கள் மீது நடத்தின பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலமா 1000 கிலோமீட்டர் தொலைவுல இருந்த பாகிஸ்தானோட 9 தீவிரவாத முகாம்களை தடயமே இல்லாம அழிச்சது. இதுல பல முக்கியமான பெரிய தீவிரவாத தலைவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க. அதே மாதிரி இப்போ அக்னி 5னால இந்தியால இருந்து 1000 கிலோமீட்டர் இல்லங்க, கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் வரைக்கும் வான்வெளி இலக்கா இருந்தாலும் சரி, தரையில உள்ள இலக்கா இருந்தாலும் சரி, இந்தியால இருந்தபடியே ஈஸியா அடிச்சிடலாம். அக்னி 4ஆல 4000 கிலோமீட்டர் வரை இருந்த நம்ம பாதுகாப்பு எல்லை இப்போ 7000 கிலோமீட்டர் ஆனதால பாகிஸ்தான், சீனாவெல்லாம் தாண்டி ஐரோப்பிய நாடுகள் கூட இனி இந்தியாவை தாக்க பயப்படுவாங்க. அக்னி 5ஓட சக்சஸ்னால உலக நாடுகள்ல அணு ஆயுத பட்டியல்ல இந்தியா முன்னேறி அமெரிக்காவுக்கு அடுத்த இடத்துக்கு வந்துருச்சு. இந்த அக்னி 5 முழுக்க முழுக்க இந்தியாவிலே உருவானதால ஆயுத இறக்குமதி கம்மியாகி அடுத்து நாம உருவாக்க போற அக்னி 6 என்ன பண்ண போகுதோன்னு உலக நாடுகள் கதிகலங்க வச்சிருக்கு இந்தியா.